சீனாவில் பரவும் வைரஸ் ஒரு தொற்று நோய் அல்ல, பேராசிரியர் சந்திம ஜீவந்தர தெரிவிப்பு. வவுனியாவில் இன்று கூடுகின்றது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. கடவுச்சீட்டு பற்றாக்குறை காரணமாக வெளிநாட்டு தொழில்துறை முடங்கும் அபாயம். தனியார் வாகன இறக்குமதிக்கு தயாராகும் அரசாங்கம், 300 வீத வரி அறவீடு. துமிந்த சில்வாவின் சிகிச்சை அறை புகைப்படங்களை வெளியிட்ட சிறைச்சாலைகள் திணைக்களம். கடற்தொழிலாளர் இணைய நிர்வாகத்தினருக்கும் அமைச்சருக்கும் இடையில் கலந்துரையாடல். சீனாவில் பரவி வரும் HMPV எனப்படும் மனித மெட்டாப்னியூமோ வைரஸ் ஒரு தொற்று நோய் அல்ல, அதேவேளை புதிய வைரசும் அல்ல என ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரணு உயிரியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜீவந்தர தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, குளிர்காலத்தில் இவ்வாறான சுவாச நோய்கள் ஏற்படுவது வழமையானதாகும். ஆனால் இது பொது சுகாதார அவசர நிலைமைக்கு காரணமாக அமையாது. அந்த வகையில் தற்போது சீனாவில் சுவாச நோய் தொற்றுக்கள் அதிகரித்து வருகின்றன. இதன் அறிகுறிகளில் இருமல், சளி அல்லது மூக்கில் அடைப்பு, காய்ச்சல் மற்றும் தொண்டைப்புண் ஆகியவை அடங்கும். கடுமையான சந்தர்ப்பங்களில் மூச்சு திணறல் அல்லது மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் நிமோனியாவாக அதிகரிக்கும். 2001 கண்டுபிடிக்கப்பட்ட இது ஒரு புதிய வைரஸ் அல்ல. இது பொதுவாக சளி அல்லது காய்ச்சலை போன்ற அறிகுறிகளுடன் சுவாச தொற்றுக்களை ஏற்படுத்துகின்றது. சில சமூக ஊடக பதிவுகள் நெருக்கடியை ஏற்படுத்துகின்றன. ஆனால் சீனா அல்லது உலக சுகாதார ஸ்தாபனம் பொது சுகாதார அவசரகால நிலையை அறிவிக்கவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமைக்குழு கூட்டம் வவுனியாவில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் முதல் தடவையாக கூடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைமை குழுவானது தேர்தல் முடிவுகள் தொடர்பில் ஆராய உள்ளது. சீனாவில் பரவி வரும் வைரஸ், இலங்கை சுகாதார மேம்பாட்டு பணியகம் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கை, அரசியல் பயணம், அத்துடன் அடுத்த கட்டமாக எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பது என்பது குறித்தும் விரிவாக கலந்துரையாட உள்ளதோடு உள்ளூராட்சி சபை தேர்தலை முகங்கொடுப்பதற்கான வியூகங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்த உள்ளது. வவுனியாவில் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கூட்டணிக்குள் இளம் தலைமுறையினரை உள்வாங்குதல் மற்றும் சிரேஷ்ட தலைவர்களின் எதிர்கால பயணம் உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாகவும் உரையாடப்பட உள்ளன என்று தெரிய வந்துள்ளது. தற்போது மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் 7,50,000 கடவுச்சீட்டுகளுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகளுக்கான கட்டளைகள் இன்னும் வழங்கப்படாத நிலையில் இந்த தொடர்ச்சியான நெருக்கடி தொழிலாளர் இடம்பெயர்வை முடக்கும் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரித்துள்ளது. கொரிய மொழி புலமை தேர்வில் பங்கேற்க விரும்பும் வேட்பாளர்கள் தேர்வில் தேர்ச்சி பெற கடவுச்சீட்டு எண்களை வழங்க வேண்டும் என்பதால் எதிர்வரும் வாரங்களில் கடவுச்சீட்டுகளுக்கான விண்ணப்பங்கள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கை தொழிலாளர்களுக்கான கோரிக்கைகளை மீண்டும் மீண்டும் நிறைவேற்ற தவறினால் விரைவில் இலங்கை தொழிலாளர்களுக்கான வாய்ப்புகள் ஏனைய நாடுகளை நோக்கி திரும்பும் என்றும் பணியகம் எச்சரித்துள்ளது. கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட 3,12,000 புலம்பெயர்ந்தோரை விட இந்த ஆண்டு சுமார் 3,40,000 தொழிலாளர்களை அனுப்புவதே தமது இலக்காகும் என்றும் பணியகம் குறிப்பிட்டுள்ளது. தினசரி வழங்கல் விகிதத்தை பொறுத்து தற்போதுள்ள 7,50,000 கடவுச்சீட்டுகள் இந்த ஆண்டு ஜூலை அல்லது செப்டம்பர் மாதத்திற்கு இடையில் தீர்ந்துவிடும். இது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் மத்தியில் கூட்டம் ஒன்று அண்மையில் நடைபெற்றது. இருப்பினும் உறுதியான தீர்வு எதுவும் எடுக்கப்படவில்லை. ஏற்கனவே வெற்று கடவுச்சீட்டுகளை வழங்கி வந்த தேஸ் டிஐஎஸ் பின்லாந்து மற்றும் அதன் இலங்கை நிறுவனமான Just in Time Technologies Private Limited நிறுவனம் ஆகியவற்றிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நிலுவையில் உள்ளதால் இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பற்றாக்குறையை தீர்க்க தற்காலிக நடவடிக்கையாக மேல்முறையீட்டு நீதிமன்ற அனுமதியுடன் வாங்கப்பட்ட அவசர தொகுதி இயந்திரம் படிக்கக்கூடிய கடவுச்சீட்டுகளையே தற்போது குடிவரவு திணைக்களம் பயன்படுத்தி வருகின்றது. தனியார் பயன்பாட்டுக்கான வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் அடுத்த மாதம் முதல் நீக்கப்படும் நிலையில் அந்நிய செலவாணி வெளியேற்றத்தில் அதன் தாக்கத்தை அரசாங்கம் உன்னிப்பாக கண்காணிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தை உயர்த்துவதும் வரி வருமானத்தை அதிகரிப்பதுமே வாகன இறக்குமதி தடையை நீக்குவதில் அரசாங்கத்தின் இலக்காக உள்ளது. எனினும் வாகன இறக்குமதியை அனுமதிக்கும் போது இன்னும் ஆபத்து உள்ளது. இது அந்நிய செலவாணி வெளியேற்றத்தையும் ரூபாவின் ஏற்ற இறக்கத்தையும் எவ்வாறு சரியாக பாதிக்கும் என்பது தமக்கே தெரியாது என்று திறைசேரியின் அதிகாரி ஒருவர் உள்ளூர் ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். எனினும் கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்ட பின்னரே அமெரிக்க டாலருக்கு எதிராக ரூபாய் எவ்வளவு ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதை தங்களால் அளவிட முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தனியார் பயன்பாட்டுக்கான வாகன இறக்குமதி மீதான தடையை நீக்குவதற்கான முன்மொழிவு இந்த மாத இறுதிக்குள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அதன் பிறகு அது வர்த்தகமானியில் வெளியிடப்பட்டு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் செயற்படுத்தப்படும். வாகன இறக்குமதி தடையை நீக்குவது சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனை என்ற வகையில் கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டவுடன் அது சர்வதேச நாணய நிதியத்திற்கு தெரிவிக்கப்படும் என்றும் திரைசேரியின் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அந்நிய செலவாணி வெளியேற்றம் மற்றும் ரூபாய் மதிப்பு தேய்மானம் அதிகமாக நிரூபிக்கப்பட்டால் சில கட்டுப்பாடுகளை மீண்டும் அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று இலங்கை அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்திற்கு தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நிலையில் சில வாகன வகைகளில் 5 ஆண்டுகள் வரை பழமையான வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். எனினும் ஏனைய வாகனங்கள் தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் திரைசேரி அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு 300% வரை வரி விதிக்கப்படும். மேலும் இந்த வரியில் எந்த குறைப்பும் இருக்காது என்று அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியை அனுமதிப்பதன் மூலம் அரசாங்கம் ஆண்டிற்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை வருமானம் ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு முன்னர் சுமார் 22,000 வாகன அனுமதிகளும் வழங்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவதற்கான இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த இறக்குமதிகளை அனுமதிப்பது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக திரைசேரியின் அதிகாரி தெரிவித்துள்ளார். மரண தண்டனை கைதியான துமிந்த சில்வா சிறைச்சாலை மருத்துவமனையில் சிறப்பு வசதிகளை பெறுவதாக வெளியான செய்திகளை சிறைச்சாலை திணைக்களம் மறுத்துள்ளது. மேலும் துமிந்த சில்வா சிகிச்சை பெற்று வரும் அறையின் புகைப்படங்களையும் வெளியிட்டுள்ளது.
சிறைச்சாலை மருத்துவமனையின் அறை எண் 3இல் 50க்கும் மேற்பட்ட கைதிகளுடன் துமிந்த சில்வா சிகிச்சை பெற்று வருவதாகவும் சிறைச்சாலை பேச்சாளர் காமினி பி திசாநாயக்கா தெளிவுபடுத்தியுள்ளார். ஆரம்பத்தில் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்ட போது அவருக்கு சிகிச்சை அளித்த நிபுணரின் ஆலோசனையின் அடிப்படையில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவமனையின் இயக்குனர் துமிந்த சில்வாவிற்கு சிகிச்சை அளிக்க பரிந்துரைத்ததாகவும் திசாநாயக்கா கூறியுள்ளார். சில்வா தற்போது சிறை மருத்துவர்களின் மேற்பார்வையில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் துமிந்த சில்வா சிறைச்சாலை மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற வேண்டுமா என்பதை தீர்மானிக்க சிறைச்சாலை திணைக்களம் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் முறையாக கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். நிலைமையை மதிப்பிடுவதற்கு ஒரு மருத்துவ குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சிறைச்சாலை திணைக்களம் மேலதிக நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக துமிந்த சில்வா உட்பட சிறையில் உள்ள சில கைதிகளுக்கு சிறைச்சாலை திணைக்களம் சிறப்பு வசதிகளை வழங்குவதாக கைதிகள் உரிமைகள் குழு குற்றம் சுமத்தியிருந்த நிலையிலேயே இந்த தெளிவாக்கல்களை சிறைச்சாலைகள் பேச்சாளர் வழங்கியுள்ளார். 2 முதற்கட்ட விசாரணைகள் மற்றும் தள ஆய்வுகள் நடாத்தப்பட்டதாகவும் இதன்போது சில்வாவிற்கு தனி கழிப்பறை அல்லது வேறு எந்த சிறப்பு சிகிச்சையும் வழங்கப்படவில்லை என்பது தெரிய வந்ததாகவும் சிறைச்சாலைகள் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணைய நிர்வாகத்தினருக்கும் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகருக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது நேற்றைய தினம் நாவாந்துறையில் நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் இந்திய இழுவை மடி படகுகளின் வரத்து, சட்டவிரோத கடற்தொழில் முறைமைகள், சட்டவிரோத அட்டை பண்ணைகள் போன்ற முக்கிய பிரச்சினைகள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. வடமராட்சி கடற்பகுதியில் சட்டவிரோத சுருக்கு வலை, சட்டவிரோத அட்டை மற்றும் உளவு இயந்திரங்களை பாவித்து கடற்தொழிலில் ஈடுபடுபவர்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. பிரதிநிதிகளின் கருத்துக்களை செவிமடுத்த கடற்தொழில் அமைச்சர் தடை செய்யப்பட்ட கடற்தொழில் முறைமைகளில் முக்கியமான சுருக்கு வலை, உளவு இயந்திரம் கொண்டு கரவலை இழுத்தல் போன்ற கடற்தொழில் முறைமைகளை கட்டுக்குள் கொண்டு வருவதாக உறுதியளித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண கடற்தொழில் இணையத்தின் தலைவர் பிரான்சிஸ், வடமாகாண கடற்தொழில் இணையத்தின் செயலாளர் முகமது ஆலம், வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் உப தலைவர் ஆண்டனி, வடமாகாண கடற்தொழில் இணையத்தின் முல்லைத்தீவு மாவட்ட தலைவர் நடனேந்திரன், யாழ் மாவட்ட தலைவர் முரளிதரன், நிர்வாக உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.